அம்மையே விருப்ப பதிவுக்கு நன்றி. அண்ணா இது எங்கள் ஊரில்? நான் கோயம்புத்தூர் சூலூர்ண்ணா. அது மகேஷ் அண்ணா, இது கோயம்புத்தூர் சூலூர். சக்ரியா சார் அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வணக்கம். சக்ரியா சார் வணக்கம். வணக்கம் சகோதரரே, எப்படி இருக்கீங்க சக்ரியா சகோதரரே? எப்படி போயிட்டுருக்கு? அப்படிங்களாங்கம்மா. சரி, உறவுகளுக்கு ஆதரவு கொடுத்துட்டு அப்படியே வேலைகளையும் கவனிங்க, சரிங்களா? அடுத்த தடவை கூட நான் எடுத்துக்கிறேன் நான், சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஆதரவு கொடுக்கக்கூடிய கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கும் நிறைய உறவுகளுடைய ஆதரவு கிடைக்கும், சரிங்களா? சூலூர் தான் எங்கேன்னு கேட்டிங்களா? சூலூர் கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்குதுண்ணா. சூலூர் கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்குது. கோயம்புத்தூர் வ- வர்ற வழியில் இருக்குது. உங்கள் ஊர்லேருந்து கோயம்புத்தூர் வர்ற வழியில் இருக்குது சூலூர். ம் சரிங்க சார், சரிங்க சார். சரி, அப்போ நான் உங்களுக்கு கூப்பிட்றேன் நான், சரிங்களா? அடுத்த நேரலையா? அடுத்த நேரலை அநேகமாக நாளைக்கு நான் போடுவேங்கம்மா, பகலில் போடுவேன் நான், சரிங்களா? ஆனால் நான் பேசணும் தெரியாது. அடுத்து கோயில் ம், நாளைக்கு திருவிழா இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து நேரலை போடுவேன் நான். முடிஞ்ச இன்னைக்கு இரவு கூட ஒரு நேரம். ஆனால் பேசக்கூடியது அப்படின்னு வியாழக்கிழமை போடுவேன்னு நினைக்கிறேன். சரியாக நேரம் கிடைக்க மாட்டேங்குது, அதனால தான் போடுறதில்ல. நம்ம போடணும்னு நினைப்போம், அந்த நேரம் நம்ம உறவுகளுடைய நேரலை இருக்குமா, அங்கே போயிட்டு ஆதரவு கொடுத்துட்டு இருப்போம். ஏதோ ஒரு வேலை வந்து அப்படி செஞ்சுட்டு இருப்போம். அதனால தான் நீங்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லணுங்கம்மா, சரிங்களா? உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லணும். நீங்கள் ஓய்வாக இருக்கும்போது எனக்கு கருத்து பதிவு பண்ணுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன் நான், சரிங்களா? இல்லை நீங்கள் சு இன்ஸ்டாகிராம் சுருள்வெளி செயலில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதில் நீங்கள் இணைப்பு உங்களுடைய இதில் பின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை பார்த்து நான் உங்களுக்கான கருத்துக்களை சொல்ல முடியும். இல்லைன்னா இதிலே சொல்கிறேன், சரிங்களா? உங்களுடைய பாதுகாப்பு காரணங்களுக்காக, புரியுதுங்களா? வணக்கம் மலர்ன்னு சொல்லியிருக்கீங்க. ம், மலர் விழி உடன்பிறப்பவர்களுக்கு சொல்லியிருக்கீங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நீங்க எந்த மாதிரி யூடியூபர்?
ம்
நீங்க எந்த மாதிரி யூடியூபர்?
நானா? நான் யூடியூப்ல இப்போதான் வச்சிருக்கிறேன்.
ஓ, இப்போ
வணக்கத்திற்குரிய உறவுகளை, ஓய்வாக இருக்கக்கூடிய உறவுகள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். விருப்ப பதிவுகள் அதிகமாக இருக்கிறத தவிர உறவுகளுடைய கருத்துக்கள் அந்த அளவுக்கு இல்லை. உறவுகளே வாங்க, ஓய்வாக இருக்கும்போது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். பத்தொன்பது விருப்ப பதிவுகள் இருக்கிறது. ஆனால் உறவுகளின் கருத்துகள் அந்த அளவிற்கு அதிகப்படியான உறவுகள் வந்த மாதிரி தெரியல. வாங்க வணக்கம், கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
அம்பாரு.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது பூவரசங்காய் சரிங்களா? இது அரச மரம் இல்லை, பூவரச மரம். வண்டிகடி அந்த ஒரு தேமல் மாதிரி இருக்கக்கூடியதுக்கெல்லாம் அந்த காயை உரசி பூசுவாங்க அந்த காலத்தில். அந்த பூசினோம்னா அந்த வண்டிகடி அந்த தேமல் மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் சரியாகும் அப்படிங்கிறது ஒரு மருத்துவ சான்று சரிங்களா? பொய் கேட்டா
கொஞ்சம் காலை எடுப்ப.
வாங்க வணக்கம் உறவுகளை, ஓய்வாக இருக்கக்கூடிய உறவுகள் வாங்க, கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம்.